கண்ணா, இன்னைக்கு நம்ம துணைக்கால் குறியீடு பார்க்க போறோம். இது துணைக்கால் குறியீடு, சரியா? இப்ப இங்க வந்து கா, நா, சா, ஞா, டா, நா, தா, நா எழுதிருக்கேன். உங்களுக்கு இந்த எழுத்துக்கள் எல்லாமே தெரியும். இப்ப இந்த துணைக்கால் குறியீடை வைக்கும் போது அந்த எழுத்து எப்படி மாறுதுன்னு சொல்லி பார்க்கலாம். இப்ப இது என்னது? கா. உங்க எல்லாருக்கும் தெரியும், கா, அவ்வளவுதான். இப்ப இந்த துணைக்கால் குறியீடை நான் வைக்கிறேன். இப்ப என்னவா மாறுது? கா. கொஞ்சம் இழுத்து சொல்றோம், கரெக்டா? இது குறுகிய ஓசை, குறு க அப்படின்னு வந்து குறுகிய ஓசையோட நம்ம சொல்றோம். இப்ப இதை வந்து கொஞ்சம் இழுத்து சொல்றோம், சரியா? கா. இதே இது பாருங்க, ஞா வைக்கும் போது ஞா. இது ச. அதை இதை வைக்கும் போது சா. அப்ப அந்த துணைக்கால் குறியீடை வைக்கும் போது அந்த எழுத்தோட அந்த ஓசை மாறுதா? மாறுதுமா? இப்ப பாருங்க, இது ஞா. இந்த துணைக்கால் குறியீடு வச்சோன்னா ஆ, இது டா. இப்ப துணைக்கால் குறியீடு வச்சோன்னா டா. இப்ப இது மா. நான் இந்த குறியீடை வைக்கிறேன், துணைக்கால் குறியீடு என்ன வருது? மா. இப்படி எல்லா எழுத்துக்களையும் நீ வந்து சொல்றீங்க, ஒவ்வொரு ஆளா சொல்லலாம். ஓகேவா? சரியா?